பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்தர் சபையை வணங்கி, பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்தர் சபையினுடைய ஆசான் சிவமகா வாலை சித்தர் திருவடிகளை வணங்கி, சிவமகா வாலை சித்தர் சபையின் பேராசன் அகத்தியத்தின் திருவடி தொட்டு வணங்கி, பிரபஞ்ச நாயகனை வணங்கி, முருகப்பெருமானை வணங்கி, விஸ்வாமித்திர மகா முனிவரை அவர்களை வணங்கி, பாம்பாட்டி சித்தரையாவை வணங்கி, நவகோடி சித்தர்களை வணங்கி, ஐயா விநாயகர் பெருமான் வந்து விண்ணுயராக இருந்தாலும் கூட அவர் எளிமையாக எந்த இடத்துலையும் காட்சி தர்றாரு. அவரவே நம்ம சபையினுடைய ஆஸ்தானம் நியமனம் பண்ணி எங்களுக்கு உதவி செஞ்ச அகத்தியத்தின் திருவடி தொட்டு வணங்கி, ஐயா எனக்குள்ள ஒரு அதிர்வை காண முடியுது, என்னன்னு நிலைன்னு தெரியல. தலையிலிருந்து கிளம்பியது மூக்கு காதுகளில் அந்த மாற்றத்தை உணர்றோம். உடம்புல ஒரு அதிர்வு இருந்துகிட்டே இருக்குது. வாகனம் ஓட்டும் போது எதுவுமே தெரியறதில்லை, வண்டி பறக்குது. அது என்னங்கிறத ஐயாவனுடைய திருப்பாதத்திற்கு தெரிஞ்சுக்கிறது விரும்புகிறேன். ஐயா பாதம் தொட்டு பணிகிறேன்.
அருள் பிரபஞ்ச மகாசபையின் உயர்நிலை கண்டு உச்சநிலை கண்டு தன் உச்சநிலை எதுவும் இல்லை, அவன் காட்டும் நிலையே உயர்நிலை என்பதை சரணாகதி நிலைக்குள் இருந்து உணர்ந்து அவ்வப்பொழுது சித்தனோடும் சிவசபையோடும் நற்தொடர்பு எங்கிருந்த பொழுதும் கொண்டு அத்தொடர்பு நிலையை ஊர்ஜிதப்படுத்தும் வண்ணமாய் பல்வேறு பூஜை நிலைகளில் தொடர்ச்சியாகவும் வந்தமர்ந்து கலந்து இறை சபையோடு தன்னை இணைத்து தன் அங்கத்தை சபையாக மாற்றி இருக்கும் சீடனுக்கு
ஓம் அகத்தீசாய நமக.
சபை அதிர்கின்றதல்லவா? இறை பிரபஞ்ச மகாசபை அதிர்கின்றதல்லவா? அவ அதிர்வு இறைமகா சபையை தனக்குள் தாங்கி இருக்கும் சீடர்களின் சரீரங்களும் அதிர வேண்டும் அல்லவா?
அகத்தீசாய நமக.
ஆகவே ஒவ்வொருவர் கண்களிலும் ஒவ்வொருவர் செவிகளிலும் ஒவ்வொருவர் நாசிகளிலும் ஒவ்வொருவர் நாவினிலும் ஒவ்வொருவர் சரீரங்களிலும் நாடி நரம்புகளிலும் இறை சிவமகா வாலை சித்தனுடைய பேரிரைச்சல் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய இடைவிடா ஆசி வழங்கும் அற்புதமான நாயிரைச்சல் ஒவ்வொரு சீடனின் சரீரங்களிலும் அதிர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்று அரசியல்.
ஓம் அகத்தீசாய
அது இறை சபையில் அமர்ந்த பொழுது மட்டுமல்ல, இறை சபையை சுமந்து கொண்டு எத்தலத்தில் அமர்ந்த பொழுதும் அத்தளமும் அதிரும் என்று அகத்தியர் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அத்தளமும் அதிரும், அத்தலத்தில் அமர்ந்த நீயும் உமை சார்ந்தோரும் அதிர வைக்கப்படுவார்கள் என்று அகத்தியர். அது இறை அதிர்வு, அது இறை உணர் அதிர்வு, அது இறை உணர் அதிர்வுக்குள் இருக்கக்கூடிய பாதாள கங்கா நதிநீரின் சிவமகா வாலை சித்த அதிர்வென்று அகத்தியர்.
அகத்தீசாய நமக.
சரீரங்கள் பக்குவப்படுகின்றன. சிந்தை பக்குவப்படுகின்ற பொழுது சரீரங்களும் அதற்கு துணையாக பக்குவப்படுகின்ற பொழுது பஞ்சபூதங்கள் மகிழ்வடைகின்றன. தன் உடலுக்குள் இருக்கும் பஞ்சபூதங்கள் மகிழ்வடைந்து தன்னை சுற்றி இருக்கும் பஞ்சபூதத்தோடு இணைகின்ற பொழுது எழுகின்ற ஒரு பேராற்றல் கொண்ட ஆனந்த நிலை அகத்தியத்தை வணங்குவோர், அகத்திய சபையை, அகத்திய சபை ஆசானை வணங்குவோருக்குள் எழும் ஒரு ஆனந்த அதிர்வு நிலையே அந்நிலை என்று அகத்தியர்.
அகத்தீசாய நமக.
அவ்வதிர்வு நிலை என்பது சித்தன் கூறி தெரிவது அல்ல, அகத்தியன் கூறி அறிவது அல்ல, சிவம் கூறி புரிவது அல்ல. அவன் அவனுக்குள் இருந்து உணர்வு நிலையில் அதிர்வு நிலையை காணலாம் என்பதையே பிரபஞ்ச மகாசபை கூறிக்கொண்டிருக்கிறது. அற்புதமான ஞான பயணம், சிவசித்த பயணம், சிவசித்த சங்கம பயணம், சிவத்தோடு சித்தர்களோடு சங்கமம் கொண்டு பயணிக்கும் சபை பயணம் இது. இவ்வாறு சபை பயணம் மேற்கின்ற பொழுது பயணத்திற்கு எச்சகடையை இயக்கிய பொழுதும் அச்சகடையை இயக்குவது அகத்தியன் தான் என்று உரைக்கிறார். அகத்தியன் உள்ளிட்ட சித்தகணங்கள் தான் சகடையை இயக்குகின்றன. எவ்வழி செல்கின்றோம், எச்சாலையை கடக்கின்றோம், எந்த இடத்தில் வந்து கொண்டிருக்கின்றோம், எத்தனை நாளிகை பொழுது பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற நிலைகளுக்குள்ளிருந்தெல்லாம் வெளிவந்து புறப்படும் தளமதிலிருந்து சேரும் தளம் வரை தன்னை மறந்து சகடை இயக்குபவன் தவநிலையில் சபை சீடன் இயக்குகின்றான் என்ற அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
அதுவே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, அதுவே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. சபையை நாடி வரும் சீடர்களின் இல்லங்களிலும் அவரவர் சரீரங்களிலும் அவரை சார்ந்தோர்கள் இடத்திலும் இதுவே நடந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியர்.
ஓம் அகத்தீசாய நமக.
தெல்ல தெளிவாக அகத்திய சபையிலிருந்து உரைத்தார்கள். எதுவும் எதுவும் உனதுடையதல்ல, எல்லாம் அவனுடையது என்று ஒருவன் உணர்கின்ற பொழுது நீர் இயக்குவது அனைத்தும் அவன்தான், நீர் இயக்குவது அனைத்தும் அவன்தான் இயக்குகின்றான் என்ற நிலைக்குள் செல்கின்ற பொழுது நீ நீ அல்ல, யாம் என்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
யாமே அனைத்தும், யாமே அத்துணையும், யாமே இகலோகம், யாமே பரலோகம், யாமே ஈரேழு பரலோக லோகமும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலையை உணர்ந்தவன் மனிதன் அல்ல, இந்நிலையை உணர்ந்தவன் மனிதனே அல்ல, அவன் இறைவன் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இறைவனை உணர்ந்தவன், இறைவனோடு பயணப்படுபவன் இறைவன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நிலைக்கு தன்னை தயார் செய்து கொள்க யாவரும் என்ற அகத்தியர் நல்ல ஆசி வழங்கி அருள் நிலையாய் சபையோடு நற்தொடர்பு கொண்டு நல் நிலையாய் ராம ராம பக்த நிலை கொண்ட வடிவம் தாங்கிய சீடனே உமை நாம் அகத்தியர் நல்ல ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம்
உமையும் உமை சார்ந்தோரும் கிளைச்சபை சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகள் வழங்கி
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.